கொழுப்புகளில் வந்து ஒயிட் மீட், ரெட் மீட் இருக்குது. இந்த ரெட் மீட் என்று சொல்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி, இந்த ரெண்டும் வந்து ரெட் மீட். பன்றி இறைச்சி வந்து ரெட் மீட் இல்லை, அது ஒயிட் மீட். இதில் இப்போ ஆட்டிறைச்சியை தின்னுட்டு கையை கழுவி போட்டு பாருங்க. சும்மா நார்மலான தண்ணியில், சுடு தண்ணி இல்லாமல் நார்மலாக ஒரு நார்மலான சுடு தண்ணி என்றால் கூட கையை கழுவி போட்டு பாருங்க, உங்களோட கையெல்லாம் எண்ணெய் எண்ணெயாக படர்ந்துருக்கு. அதே சமயம் மாட்டிறைச்சியிலையும் அப்படித்தான் இருக்குது. அப்போ இந்த ஹார்ட் அட்டாக் வந்து என்ன மாதிரி இதுகளை கொண்டு வருதுன்னு சொன்னால், உண்மையில் இதில் இருக்கிற இந்த கொலஸ்ட்ரால்கள் வந்து ஒரு இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ எங்களுக்கு எங்கட ரத்த ஓட்டத்தோட இப்போ தண்ணியில் வந்து எண்ணெயை விட்டோம்னு சொன்னால் பாருங்க, மேலே வந்து எண்ணெய் வந்து தேங்கி நிற்கும், ஒரு இதாக ஒரு ஆயில் மாதிரி மேலே நிற்கும். அதே மாதிரி எங்கட இதயம் வரையும் போகிற நரம்புகளுக்கு கிட்ட, அந்த இதயத்துக்கு கிட்ட நரம்புகள் போய்க்க நரம்புகள் எல்லாம் வந்து இந்த வெங்காயத்தின் வேர் மாதிரி சின்ன சின்ன நரம்புகளாக இருக்கும். அப்போ இந்த நரம்பு இதுகள்லையோ அல்ல அந்த பெரிய நாளங்கள்லையோ வந்து அந்த கொழுப்புகள் வந்து இந்த ரத்தத்தில் ஒரு கொழுப்பு இப்போ ரத்தத்துக்கு இதயத்துக்கு போய்க்க அங்கே ஒரு இடத்துல படிஞ்சு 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 கொண்டே இருக்கும். அப்போ நீங்கள் இதை படிஞ்சு கொண்டு கூடுதலான கொழுப்புன்னா ஆட்டிறைச்சி. அப்போ அதை நீங்கள் படிஞ்சு கொண்டு இருக்க தான் அந்த ஒரு நேரத்தில் திடீரென்று வந்து ஒரு இடத்துல பிளாக் ஆக்க பிளாக் வரைக்க மற்ற இடத்துலையும் அந்த ரத்த பிளாக் வரும். வரைக்க இப்போ விரிஞ்ச ஹார்ட் விரிஞ்ச மாதிரியே இருக்கும், மூடின ஹார்ட் மூடின மாதிரியே இருக்கும். அந்த இதுதான் அந்த ரத்த, அதாவது விரிஞ்ச ஹார்ட்னு சொன்னால் ஹை ப்ரெஷர்ன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த ஹை ப்ரெஷர் எல்லாம் வந்து ஒருக்கா வரைக்க இதயத்தை சுற்றி இருக்கிறது வந்து ஒரு மெல்லிய டிஷ்யூ உண்டு. இப்போ நீங்கள் இப்போ ஈரல் இறைச்சியில ஈரலை பார்க்க ஈரலுக்கு மேலே ஒரு டிஷ்யூ மாதிரி அந்த இதயத்தை சுற்றியும் அந்த ரத்தம் பெறாம இருக்கிற அந்த இதயத்தை காப்பாத்துறது ஒரு மெல்லிய டிஷ்யூ. அப்போ அந்த டிஷ்யூவை நீங்கள் இந்த ரத்தம் ஒருக்கா ஹார்ட் அட்டாக் வந்து முடியாத அந்த டெண்டாந்தரம் வந்து ஆக்கள் தப்பான்ற காரணம்னா ஒருக்கா ஹார்ட் வந்து ஒருக்கா நல்லா விரிஞ்சிட்டு அப்புறம் ஒரு கொஞ்ச நேரத்தால மூடினா அதுல வந்து அந்த வெளி அந்த தோலில வந்து அந்த வெடிப்பு மாதிரி கொண்டு வந்துடும். இப்போ நாங்கள் ஒரு தகரத்தை நிமித்தி போட்டு மடிக்க பாருங்க, அதுல ஒரு பள்ளம் பெறும். அதே மாதிரி அது ரெண்டாந்தரவும் அந்த போஸுக்கு அந்த போஸ் கொடுத்து இதயத்துல வந்து விரைக்க அந்த நரம் அதுகளால் எல்லாம் அந்த டுசு வந்து எல்லாம் வெடிச்சிடும். வெடிக்கிறேக்க அந்த செத்தம் பெறும். அந்த செத்தம் பெறக்க அதெல்லாம் அந்த மூக்குகளால் எல்லாம் அந்த சில பேருக்கு செத்தம் பெறும். காரணம் வந்து அப்படித்தான். ஸோ நான் சொல்ல வந்த கதை என்னன்னு சொன்னால், இந்த ஆட்டிறைச்சியை முடிஞ்சா நான் ஒரு இதொன்று எழுதினான் இதில், இப்போ நான் இதில் போட்டால் அந்த ஃப்ளைட் மூடில் போயிட்டும். இந்த ஆட்டிறைச்சியை தின்ன வேண்டாம்ன்றதுக்கு ஒரு கவிதை ஒன்று எழுதினான் ஒன்று. நான் அதை பெரிய கணாக்களால் பாராட்டு பெற்றேன். நான் அதை எழுதலாம், அதை தட்டினா ஃபேஸ்புக்கை தட்டினா நான் இதை கதைக்கிறது கேட்காது. ஸோ அப்போ அந்த ஆட்டிறைச்சியை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எங்கட வீட்டில் ஆட்டிறைச்சி ஆட்டிறைச்சியாக தின்னணும் பண்ணி நினைக்காதீங்க. நீங்கள் ஆட்டிறைச்சி திண்டியல்னு சொன்னால் சரியான ஒரு ஹார்ட் அட்டாக்ல நீங்கள் தள்ளப்படுவீங்க, மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் நெடுக ஆட்டிறைச்சி ஒரு கிழமையில 2-3 தடவை ஆட்டிறைச்சி சாப்பிட்ற ஆக்களாக இருந்தால் கூட நீங்கள் ஹார்ட் அட்டாக் வரும். அதே மாதிரி மாட்டிறைச்சி ஓரளவு பரவாயில்ல. பன்றி இறைச்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்றி இறைச்சி ஒயிட் மீட்டில் இருக்கிறது இதோட ஒப்படைக்க அதால் ஒரு பெரிய ஒரு ஆக பிரச்சனைகள் ஒன்றும் அந்த பன்றி இறைச்சியில் வர இல்லை. இப்போ இதை நாங்கள் கதை கேட்க கோவப்பட்டு 2-3 பேர் வந்து சொல்லலாம், பண்டி அது தின்னுது இது தின்னுதுன்னு சொல்லி. அது இங்கே வளர்ப்பு பண்டிகைகள் எல்லாம் ஒரு நல்ல முறையிலான இருக்குது. ஊர் பண்டிகைனாலும் அது சாப்பாடுன்ற ரீதியில் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது அந்த இறைச்சியை நீங்கள் சாப்பிட்றத வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் குறைக்கணும். ஆனால் மீன்ன்றது வந்து எப்போவுமே அது புரதச்சத்து நிறைஞ்ச ஒரு சாப்பாடு வந்து நல்ல மீன் வந்து அந்த மீன் வந்து நீங்கள் நல்ல வடிவாக இவ்வளோ தூரத்துக்கு கடல் உணவுகள் சாப்பிட்றதால எங்களுக்கு ஒன்றும் பெற போகிறது இல்லை. ஆகவே இந்த கடல் உணவுகளை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீடுகளில் வேண்டி மீன்கள் எங்கள்கிட்ட புள்ளிகள் எல்லாம் வந்து மீன் சாப்பிடாது. காரணம் என்ன கேட்டு சொல்லுங்கள். அந்த முள்ளு குத்தும், முள்ளு குத்தி அது வரும் இது வரும் உள்ளுக்குள்ளே போக மாட்டோம் பயப்பட்டு கொண்டு இருக்குங்க. ஆகவே அந்த மீன் அந்த சாப்பாடெல்லாம் கொடுங்க. மற்ற நீங்கள் அதை கதைங்க, நான் தொடர்ந்து கதைக்க கூட நீங்கள் கதை கேட்க தான் தொடர்ந்து காய்ச்சி கொண்டு வரலாம். வேறு யாக்கள் கதைங்க.
உடல் ஆரோக்கியம் என்று சொல்லிக்கல வந்து நாங்கள் சாப்பிட்ற முறையிலும் இருக்குது. நாங்கள் ஒன்றை இரவில் ஆட்டிறைச்சியை சாப்பிட்டுட்டு உடனே எங்களுடைய ஆட்கள் வந்து கூடவே படுத்துடுறது. அது சாப்பிட்றோன்னா குறைஞ்சது ஒரு 6 மணிக்கு முன்னே சாப்பிடணும். அதுக்கு இடையில வந்து நாங்கள் நிறைய நேரம் முழிச்சிருக்க வேணும். அதே போல் தான் நாங்கள் படுக்க போகணும். நாங்கள் எங்களுடைய ஆட்கள் அப்படி இல்லைன்னு நிறைய ஆட்கள் போய் அப்படியே படுக்கணும். ஒரு எக்ஸசைஸ் இல்லை. ஃபிட் கொழுப்புத்தன்மை இருக்கைக்குள்ள வந்து அதுக்கேற்ற அந்த கலோரி வந்து எரிய வேணும். எரியாத பட்சத்தில் வந்து அது உடல்லையே சேர்ந்துடும்.
நீங்கள் ஏதாவது கேட்டால் வேறு ஏதாவது கேட்டால் தான் கதைக்கலாம். ஒன்றை தொடக்கினா தான் கதைக்கலாம். எல்லாரும் கேட்குறாக்களாக இருக்கக்கூடாது. இதுகளுக்குள்ள என்னென்ன அந்த உணவு விஷயங்களை பற்றி நான் சொல்லுங்கள்.
இல்ல சுரேஷ் தேசன் சொல்லுறார் கொஞ்ச நேரம். Okay, thank you.
Sorry சொல்லுங்கள்.
அப்போ நாங்கள் அதை பார்க்கணும். மற்றது நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் என்னென்ன அந்தந்த நேரத்துக்கு சாப்பிட்ற மாதிரி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது இல்லை உண்மை. எங்களுக்கு எப்போ பசிக்குதோ அப்போ தான் நாங்கள் சாப்பிட வேணும். நாங்கள் பசிக்கலையோ அந்த நேரத்துக்கு சாப்பிடணும்னு சாப்பிட்டால் அது உடம்புக்கு கூடாது. அது எங்களுக்கு சேராது உடம்புல. அதால் நாங்கள் இப்போ சாப்பிட்டால் அந்த பசிக்கிற நேரத்தில் நாங்கள் சாப்பிடுவோம். ஆனால் நாங்கள் சாப்பிட்டுட்டு சும்மா இருந்த உடனே பசிக்காது. அப்படின்னா நாங்கள் அதுக்கேற்ற கலோரியை எரிக்கிறதுக்குரிய தன்மையில எக்ஸசைஸோ ஏதோ ஒன்று நடக்கிறதோ ஓடுறதோ ஏதோ செய்ய வேணும்.
சரி, இந்த சாப்பாடுண்டேக்க அந்த சாப்பாட்டு விஷயத்துக்கு சொல்லுங்க. ஒன்றுக்குள்ள வரைக்கும் மறந்து விடும். இப்போ தொடர்ந்து சொல்லாமல் மாறி சொல்லி கொண்டு போவோம். இப்போ சாப்பாடுன்னு சொல்லிக்க நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இரவில் நீங்கள் சோறு சாப்பிட்டுட்டு படுத்தீங்கன்னு சொன்னால், இரவில் சோறு சாப்பிட்டுட்டு படுத்தீங்கன்னு சொன்னால், இந்த சோறு வந்து இந்த மா வந்து அது சர்க்கரையாக மாறி இந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத சைட்டுகளில் இருக்கிற அந்த சதையில் ஆடும் இல்லை, அந்த கொழுப்பை உருவாக்குறது இரவில் சோறு சாப்பிட்டுட்டு படுத்தா. மாச்சாத்து வந்து இரவில் நீங்கள் ஓரளவு இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 3 மணி நேரம் நடக்கக்கூடிய ஒரு நடப்பயிற்சிகளோ இல்லாட்டிக்கு நீங்கள் ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம், அதாவது நீங்கள் படுக்கிறதுக்கு குறைஞ்சது 3 மணி நேரத்துக்கு முதல் நீங்கள் சாப்பாடை எடுக்கணும். அதுவும் குறைஞ்சது 6 மணிக்கு பிறகு நீங்கள் சாப்பாடு சோறு அதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு வந்து சுகர் வருத்தம் பெறும். அதே மாதிரி சமயத்தில் உடம்பில் தேவையற்ற கொழுப்புகள் வந்து இந்த மாச்சாப்பாடெல்லாம் பெறும். அப்போ நீங்கள் என்ன சொன்ன
இல்லை, நீங்கள் சொல்றது சரி. ஆனால் உண்மையில சோறே சாப்பிடக்கூடாது இரவில். என்ன
ஐயா, இரவில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மெல்லிய சாப்பாடு சாப்பிடணும்.
இரவுல சோறே சாப்பிடக்கூடாது. ஏன் தண்ணி தன்மையான சாப்பாடு இல்லைன்னா நாங்கள் சாப்பிடணும் இரவில். ஆனால் எங்களுடைய ஆட்கள் அப்படி இல்லை, ஒப்போசிட்டாக தானே நாங்கள்.